சொல்லுப்பா maesthry.
உங்க ஃப்ரெண்டு அனுப்பிச்சிருந்தாப்ல.
ஆமா, அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் மூணு லட்சத்துல செய்யற மாதிரி இருந்தா அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் மூணு லட்ச ரூபா வேணாம் சார், மூன்றரை லட்ச ரூபா முடிச்சிடலாம் சார்.
மூன்றரை லட்சம் ரூபாலாம் செட் ஆக மாட்டேங்க, நீங்க கிளம்புங்க.
போ போ போ.
சரி வாங்க சார், வாங்க சார், மூணு லட்ச ரூபா முடிச்சிடலாம் சார். உங்களுக்கு மூணு லட்ச ரூபா முடிக்கணும் தான் சார்.
ஏங்க, நானே இந்த septic tank matter நல்லபடியா முடியணும்னு கடவுள்கிட்ட எல்லாம் போய் வேண்டிட்டு மீசி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
சரி முடிச்சிடலாம் சார். மூன்றரை லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா முடிக்கணும்.
ஆமாங்க, மூணு லட்ச ரூபாய் முடிக்கிறதா இருந்தா செய்யலாம், போங்க.
கண்டிப்பாக முடிச்சிடலாம் சார், முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் சார், முடிச்சிடலாம் சார்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
வாங்க சார். கணபதி, அன்னைக்கு அளவு வெட்டாச்சு, மறுபடியும் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆ ஆ,
கரெக்டாக இருக்கா? சரியா? கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். டேபிள் டேபிள் கரெக்டாக மூணு லட்ச ரூபா முடிக்கணுமா? கரெக்டாக முடிச்சு கொடுத்துடலாம்.
முடியல முடியல.
அது எப்படா முடியும்?
சரி, மூணு லட்சம் முடிச்சிருவேன் maesthry. எங்க maesthry முடிக்கிற மாதிரியே தெரியலையே maesthry.
அதான்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
சார் மண்.
என்ன வேலை செய்யறேன்ட்டு தூங்கினுக்கிறான். ஆ maesthry, என்ன வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு உம்பாடு தூங்கினுக்கிற?
சார் நான் தூங்கலை சார், வேற தான் செஞ்சுன்னு இருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா?
சார். இதுக்கு மேல தோண்டினா தண்ணி தான் வரும்.
இல்ல நீ அதன் இப்படி இருக்கே நீ.
உங்களுக்கு septic tank வேணுமா, கிணறு வேணுமா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
யோ, நீ இன்னும் தோண்டவே ஆரம்பிக்கல, இவ்வளவு பேச்சு பேசுறிய நீ. ஒழுங்கா தோன்ற வேலையை பாரு, எனக்கு வேற வேலை இருக்குது.
ஐயோ maesthry, நான் தூங்கு தூங்கி நிக்கிற?
ஏன் உனக்கு இந்த வேலை?
நைட்டு நடந்த சம்பவம் அந்த மாதிரி.
சரி, நான் தான் சாமான் வந்தது இந்த மாதிரி.
ஒன்றும் இல்லடா, நேற்று அதிகமாக சரக்கு சாப்பிட்டேன்.
ஆ
சரக்கு சாப்பிட்டு கூத்துல போய் உக்காந்துட்டேன், தூங்கவே இல்லை.
ஆ.
அதனால இப்போ வந்து தூங்கிக்கிறேங்க நான்.
யாருன்னு தெரியல, எங்க வந்து வீழ்ந்து விட்டான் இவன்?
மண் வர போறீங்க.
ஏய் ஏய் வா தம்பி, ஏந்திரு ஏந்திரு, கை கொடு, ஏந்திரு. நல்லா வெயினாரு, ஏன் இப்படி குடிச்சுட்டு எங்க வந்து வீழ்ந்துட்டா? என்ன பிரச்சனை உனக்கு?
மனசு கவலை.
என்ன மனசு கவலை? அது கூட இப்படி வெயில் நேரத்துல இப்படி குடி, என்ன கவலை சொல்லு?
ஒரு maesthry ஒருத்தரை வச்ச பாத்ரூம் கட்டுறதுக்கு மூணு லட்சம் ரூபா துட்டு கேட்டா பாத்ரூம் கட்டி தரேன்னு.
ஆ ஆ
ஆ, மூணு மாசம் டைம் கேட்டாப்புல.
சரி.
அதுக்கும் ஒத்துக்கினேன்.
ஆ.
பாத்ரூமும் கட்டி கொடுக்கல, மூணு லட்ச ரூபா துட்டும் வாங்கி போட்டாப்புல.
ஆ.
ஆளே தெம்பல. தேடி தேடி மனசு கஷ்டமாயி போய் சரக்கு சாப்பிட்டு வந்து வீண்டுக்கிறேன். இது எந்த இடம் இது?
இது எந்த இடமா? நான் எந்த இடம்னு சொல்றது? ஒரு வேளை
நான் எங்க இருக்கிறேன்னு எனக்கே தெரியல.
நம்ம மேஸ்திரியா இருப்பானோ? நான் ஒரு மேஸ்திரி காட்டுறேன், அவனான்னு பார்த்து சொல்றியா?
ஆ. ஆ, கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஏந்திரு. ஏந்திரு, கையை கொடு.
ஆ.
முதல்ல ஏந்திரு. அப்படியே கொஞ்சம் லைட்டா கண்ணை தவிர பார்க்கலாம். இந்த பாரு, இந்த மேஸ்திரி இவனா இருப்பானா?
இந்த ஆளே தான்பா, இந்த ஆளே தான்பா.
சார், பாதி வேலை முடிச்சிட்டோம். ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுங்க, மீதி வேலை பார்த்துக்கலாம்.
யோ, நீ இன்னும் வேலையே ஆரம்பிக்கல. நீ எல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட, நீ கிளம்பு.
இங்க வா.
ஐயா.
யாருக்காரப்பே?